அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்களின் கடைசி ஆசை என்னவாக இருந்து இருக்கும் என்று ஒரு அன்பர் கேள்வி கேட்டிருக்கிறார். இறக்கப் போகின்ற நேரத்தில் மனிதர்கள் என்ன நினைப்பார்கள்? அனுபவங்களின் மூலமாக தெரிந்து கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், இறக்கின்ற தருவாயில் இருப்பவர்கள் இறந்து போவதை விரும்புவதே இல்லை. நீங்கள் இன்னும் 5 நிமிடத்தில் இறக்கப் போகிறீர்கள் என்று மருத்துவர் சொன்னால் அவர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ டாக்டர், என்னை எப்படியாவது காப்பாத்திடுங்க, இன்னும் நான் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கணும், இன்னும் நான் நினைச்சதெல்லாம் எதுவும் செய்யல, நான் என் குடும்பத்தை விட்டு என்னால் போக முடியாது, நான் என் குடும்பத்துல ரொம்ப அட்டாச்மெண்டா இருந்துட்டேன், நான் அவர்கள் மேல அளவுக்கு அதிகமா அன்பு வச்சுட்டேன், அவங்களெல்லாம் விட்டு நான் போனா அவங்கெல்லாம் அனாதி ஆயிடுவாங்க இல்லையா? இந்த பூமியில என்னுடைய ஊர்ல என்னுடைய வீட்டில் நான் வாழ்ந்து வாழ்ந்து 40-50 ஆண்டுகளுக்கு மேல வாழ்ந்துட்டேன். அந்த வீட்டை விட்டோ, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களை விட்டோ, என்னுடைய உறவினர்கள் நண்பர்களை விட்டோ நான் இறக்க விரும்பவில்லை. ஆகவே இன்னும் கொஞ்ச நாள் நான் உயிரோடு இருக்க ஆசைப்படுகிறேன் என்றுதான் எல்லோருமே உயிர் போகின்ற கடைசி நிமிடத்தில் சொல்லுகின்ற, நினைக்கின்ற, எண்ணுகின்ற ஒரு எண்ணமாக இருக்கிறது. அப்போ இறந்து போனவர்கள், இறப்பவர்கள் கடைசி நிமிடத்தில் என்ன நினைக்கிறார்களோ, எதை சொல்கிறார்களோ, அதுவேதான் இறந்து போகிறவர்களுடைய கடைசி நினைவாக இருக்கிறது. அனுபவங்களின் மூலமாகவும் தெரிந்து கொண்டோம், ஆராய்ச்சிகள் மூலமாக கூட ஒரு மனிதன் கடைசி இறக்கின்ற அந்த கடைசி நிமிடங்களில் எதை சிந்திக்கிறானோ அது அவனுடைய சூப்பர் கான்சியன்ஸ் மைண்ட் என்று சொல்லக்கூடிய ஆழ்நிலை மனதில் பதிவாகி விடுகிறது. இப்ப அந்த பதிவாகிவிட்ட அந்த மனதினுடைய எண்ணங்களை ஆராய்ச்சிகள் மூலமாக வெளிக்கொண்டு வந்து பார்க்கும்போது இறந்தவர்கள் இன்னும் சிறிது காலம் பூமியிலேயே தன் குடும்பத்தோடவே வாழ வேண்டும் என்ற எண்ணம் தான் அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
சில நேரங்களில் ஆவி உலகில் இருக்கின்ற ஆன்மாக்களை தொடர்பு கொண்டு பேசுகின்ற போது அவர்கள் கூறுகின்ற விஷயங்களும் கூட, நான் இன்னும் கொஞ்ச நாள் என் குடும்பத்தோடு வாழணும் தான் நான் ஆசைப்பட்டேன். இறைவன்கிட்ட நான் மன்றாடின கடைசி நேரத்துல, இறைவா என்னை சாகடித்து விடாதே, என்னை இறக்கச் செய்து விடாதே, நான் மரணத்தை விரும்பவில்லை, இன்னும் கொஞ்ச காலங்களுக்கு என்னுடைய குடும்பத்தோடு என்னை வாழவிடு, அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது, அதையெல்லாம் செய்து முடித்த பிற்பாடு என்னை அழைத்து போ என்று நான் கெஞ்சினேன், கூத்தாடினேன், கண்ணீர் விட்டேன், கதறி அழுதேன். எதற்கும் இறைவன் செவி சாய்க்கவில்லை. என் உயிரை யமன் எடுத்து விட்டான் என்றுதான் அந்த ஆன்மாக்களும் கூட சொல்கிறது. அப்போ இறக்கப் போகின்ற கடைசி நிமிடத்தில் மனிதன் எண்ணுகின்ற எண்ணம் எதுவாக இருக்கிறது? உயிர் போகின்ற அந்த கடைசி தருணங்களில் அவனுடைய எண்ணம், அவனுடைய சிந்தனை எதுவாக இருக்கிறது என்றால், இன்னும் கொஞ்ச காலம் இந்த உலகில் வாழ வேண்டும், என்னுடைய குடும்பத்தோடு நான் இருக்க வேண்டும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு நான் வாழ வேண்டும் என்ற ஆசைதான் உயிர் போகின்ற கடைசி நிமிடத்திலும் இருக்கிறது. உயிர் போன பிற்பாடும் கூட அந்த இறக்கின்ற நேரத்தில் இருந்த அதே எண்ணங்கள் தான் உயிர் போன பிற்பாடு கூட அந்த மனதில் அப்படியே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் இறப்பதற்கு யாருமே ஆசைப்படுவதில்லை. என்ன, இந்த பூமியில வாழ்ந்துட்டோம், இந்த பூமி நமக்கு ஒரு சொர்க்கம். இந்த பூமியில நம்ம எல்லா உறவுகள் இருக்கிறது, நமக்கு அன்பு காட்ட உறவு இருக்கிறது, பாசம் காட்ட உறவு இருக்கிறது, அரவணைக்க உறவு இருக்கிறது, ஆறுதல் சொல்ல உறவு இருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு இறப்பதற்கு யாருக்காவது மனம் வருமா? யாருக்குமே வருவது கிடையாது. அப்போ உயிர் போகின்ற நேரத்தில் இன்னும் கொஞ்ச காலம் என்னை வாழ விடு என்றுதான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். இறந்து போனவர்கள் கூட அடுத்த பிறவியிலும் என்னை என்னுடைய குடும்பத்திலேயே பிறக்க வையுங்கள் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்ப இறக்க போகின்றவர்களும் சரி, இறந்தவர்களுக்கு கடைசி எண்ணமாக சிந்தனையாக இருந்ததும் சரி, இன்னும் சிறிது காலம் பூமியிலேயே தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு, மனைவி, கணவன், பிள்ளைகளோடு வாழ வேண்டும், தாய் தந்தையரோடு வாழ வேண்டும் என்றுதான் கடைசி ஆசையாக மனிதர்களுக்கு இருக்கிறது என்பது தெள்ளம் தெளிவாக தெரிய வருகிறது. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.